சாந்தியும் சமாதானமும் உண்டாக இறைவனிடத்திலே பிரார்த்தித்தவனாக என்னுடைய தலைமை சிறிய தலைமை உரையை ஆரம்பிக்கிறேன். ஆண்டவன் நம்ம ஊர் மக்கள், நம்ம நாட்டு மக்கள், நம்ம இந்திய மக்கள் அத்தனை பேருக்கும் நலமான நல்ல பாக்கியங்களையும் தர நாங்கள் ஐந்து நேரமும் தொழுது இறைவனிடத்தில் கையேந்தி கொண்டே இருக்கிறோம். ஆண்டவன் எல்லா நல்ல பாக்கியத்தையும் தருவான். நல்லா நல்லா இருக்கணும். கருப்பையா அண்ணன் அல்லா வடிவமைத்த அழகிய சமூகம் என்ற ஒரு புத்தகத்தை வெளியிட வந்திருக்கிறார்கள்.
ஃபாதர் அருள்மணி வின்சென்ட் ஐயா அவர்களை உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய ஐயா பழ. கருப்பையா அவர்களே, அதே போல ஐயா பழ. கருப்பையா அவர்கள் சிறந்த சிந்தனையாளர், சிறந்த பேச்சாளர், சிறந்த எழுத்தாளர் என்று நான் சொல்லிக்கொண்டே செல்ல முடியும். அதே மாதிரி இன்றைக்கு நாம் நம்முடைய உரிமைகளை காக்க வேண்டும், நாம் தன்மானத்தோடு நடக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் எந்த கட்சியை நம்பியும் புண்ணியம் இல்லை. மாறாக நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து போராடினால் மட்டுமே வெற்றி உண்டு என்ற செய்தியை மட்டும் பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி.
அடுத்ததாக முகமது பத்ருதீன் இமாம்.
அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் என்ற நூலை எழுதிய மதிப்பு மிகுந்த பழ. கருப்பையா ஐயா அவர்களுடைய இஸ்லாமிய அறிவும் தெளிவும் ஆச்சரியப்பட வைக்கிறது. பிஸ்மில்லா என்பதை கொண்டு புத்தகத்தை துவங்குகிறார்கள். பிஸ்மில்லாவை கொண்டு துவங்குகின்ற எல்லா காரியமும் முழுமை பெறும் என்பதை அறிந்தே பிஸ்மில்லாவை கொண்டு துவங்கி இருக்கிறார்கள்.
இன்ஷா அல்லாஹ் என்பதை கொண்டு அவர்கள் முடிக்கவில்லை, மீண்டும் துவங்குகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் என்கின்ற வார்த்தையை கொண்டு அவர்கள் புத்தகத்தை முடிக்கவில்லை, இன்ஷா அல்லாஹ் என்பதை கொண்டு ஒரு பெரும் பயணத்தை துவங்குகிறார்கள். அவர்கள் அதை விரிவாக உங்களுக்கு சொல்லுகின்ற பொழுது அந்த பயணத்தோடு நாமும் கைகோர்த்து செல்ல வேண்டுமே என்கின்ற எண்ணமும் ஆசையும் தானாக உருவாகும். ஆம், பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பித்து பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பிக்கின்ற எல்லாம் துலங்கும். ஐயா பழ. கருப்பையா அவர்கள் அற்புதமான முறையிலே பிஸ்மில்லா என்பதை கொண்டு ஆரம்பித்திருப்பது ஒரு சோற்று பதமாகும். அருமையான ஒரு தலைப்பு, அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம்.
மிக அழகாக எடுத்துரைத்தார். அடுத்ததாக சகோதரர் விஜயராகவன் அவர்களை உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன தொடர்பு? நாங்கள் எல்லாம் காந்திய தொண்டர் மன்றக்காரர்கள். நினைத்து பார்க்கிறோம். காந்தி ரெண்டு வாக்கியம் சொன்னார். ரகுபதி ராகவ ராசாராம், பதீத பாவன சீதாராம். அடுத்து சொன்னார், ஈஸ்வர அல்லா தேரேனாம். நீங்கள் சொல்லுகிற ஈஸ்வரன் என்று சொன்னாலும் அல்லாஹ் என்று சொன்னாலும் இரண்டும் ஒன்றுதான் என்று எங்களுக்கு எங்களுடைய வழிகாட்டி காந்தியடிகள் சொன்னார். அதைத்தான் இங்கே இன்றைக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். கருப்பையா ஒரு முயற்சியை சொல்லுகிறார். எப்படி அங்கே ஹஜ் யாத்திரைக்கு போகிற பொழுது எல்லோரும் ஒரே உம்மாவாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நினைத்தார், அதைத்தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார் என்று சொல்லுகிறார் அல்லவா? முன்னூத்தி எழுபது என்ற உரிமையை பிடுங்கி விட்டார்களே, கிழித்தெறிந்தார்களே என்று நாட்டிலே இருக்கிற மக்கள், அவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அந்த காஷ்மீர மக்க மக்களின் சொந்த மதத்துக்காரர்களாக இருந்தாலும் சரி, கொதித்தெழுந்தார்களா? ஒற்றை நோக்கத்தோடு அவர்கள் இசைந்து நடந்தார்களா? உண்மையிலேயே வருத்தத்துக்குரியதுதான், நாம் வருத்தப்பட வேண்டியதுதான் இல்லை. ஆனால் பழ. கருப்பையாவின் முயற்சி இன்றைக்கு எல்லோரையும் ஒன்று சேர்த்து, அதனாலே தான் நாங்கள் இன்றைக்கும் அன்றைக்கும் என்றைக்கும் காந்திய வழியிலே ஈஸ்வர அல்லா தேரே நாம் என்கின்ற அந்த மொழியை காதிலே வாங்கி கருத்திலே கொண்டு உங்கள் மத்தியிலே நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனாலே தான் அல்லாஹ் வடிவமைத்த இந்த அழகிய சமூகத்தை பற்றிய ஆழ்ந்த சிந்தனையும் ஆழ்ந்த படிப்பும் ஆழ்ந்த ஆய்வும் மேற்கொண்டு இன்றைக்கு உங்களை ஒரே உம்மாவாக, ஒரு குடும்பமாக உங்களை ஆக்க வேண்டும் என்பதிலே தான் இன்றைக்கு இந்த நூல் வெளியிடப்படுகிறது. இந்த எண்ணம், இந்த கருத்து காரைக்குடியில் அல்ல, தமிழகம் முழுமையும் பரவி, இந்தியா முழுமையும் பரவி, உலகம் முழுமையும் ஒன்று சேர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
அண்ணன் விஜயராகவன் அவர்களுக்கு நன்றி. தங்கள் எண்ணம் போல முழு தமிழகம் அல்ல, உலக நாடெல்லாம் எடுத்துச் செல்வதற்கும் மொழிபெயர்த்து கொடுப்பதற்குமே அந் ஐயாவிற்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறேன். இப்பொழுது ஹாஜி முஹைதீன் பிச்சை அம்பலம் இந்த புக்கை வெளியிட ஹாஜி ராஜா முகமது ஹாஜியார் பெற்றுக்கொள்வார்.
நீங்கள் எப்பொழுது அவன் சட்டம் போடுகிறானோ அதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறீர்களோ அப்பொழுதுதான் அந்த சட்டத்திற்கு உயிர் இருக்கும். நீங்கள் அங்கே போக வேண்டாம். காந்தி சொன்னார், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாதே, வெள்ளைக்காரன் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாதே, வெள்ளைக்காரனுடைய நீதிமன்றத்திற்கு வழக்கு தொடுக்காதே, நீயாக பஞ்சாயத்து பண்ணிக்கொள், மரத்தடியிலே வைத்து பள்ளிக்கூடம் நடத்து, வரி கொடுக்காதே, எதையும் செய்யாதே, வெள்ளைக்காரன் ஒரு ஆண்டிலே கப்பல் ஏறுவான், ஸ்வராஜ் வித்தின் ஒன் இயர் என்று காந்தி சொன்னான். இதை விட வெற்றி உங்களுக்கு என்ன இருக்க முடியும்? இதை சொல்வதற்கு எனக்கு காந்தி கற்றுத்தந்தான். ஆகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த சட்டங்களை நீங்கள் மதிக்காவிட்டால் சட்டங்கள் செத்து போய்விடும். இதற்கு நீங்களே தன்னிறைவு சமூகம் என்பதால் நீங்களே உங்களுக்குள்ளாக இதையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். ஒன்று, இதிலிருந்து எப்படி விடுபடுவது என்பதுதான் கேள்வி. எப்படி விடுபடுவது? நீங்கள் சிறுபான்மையினர், நீங்கள் சிறுபான்மையினர். ரொம்ப பெரிய கொடுமை உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த ரெப்ரசன்டேட்டிவ் நேச்சர் ஆஃப் பாலிடிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பிரதிநிதித்துவ முறை அரசியலில் நீங்கள் மையல் கொள்ளாதீர்கள். அப்துல் கலாமை இந்த நாட்டின் குடியரசுத் தலைவராக ஆக்கியது ஒரு பிஜேபியினுடைய பிரதம மந்திரியான வாஜ்பாய். நீங்கள் மகிழ்ந்து போனீர்கள். பாபர் மசூதியை இடித்ததும் பிஜேபியினுடைய ஆட்சி. அப்துல் கலாமை குடியரசுத் தலைவராக ஆக்கியதும் வாஜ்பாய், பிஜேபி ஆட்சி. உங்களுடைய பள்ளிவாசலை பாபர் மசூதியை அயோத்தியில் இடித்ததும் அவர்கள்தான். ஆகவே அப்பொழுதைக்கு அப்பொழுது உங்களுடைய ஒரு அத்தரை உங்களை முகர வைத்து மறுபடியும் உங்கள் மீது தீமனத்தை பரப்புவார்கள். இந்த அரசியலிருந்து நாம் விடுபட வேண்டும். ரெண்டு பேர் நம்முடைய ஆள் எம்எல்ஏ இருக்கிறானே, பயனில்லை. உங்களுடைய பாபர் மசூதி இடிப்பதை தடுக்க முடியவில்லை. ஒரு அப்துல் கலாம் ஜனாதிபதி ஆவதனால் இந்த இஸ்லாமிய சமூகம் அடைந்த பலன் ஏதுமில்லை. அப்துல் கலாம் உயர்ந்த மனிதர், அது வேறு. ஆகவே நான் சொல்லுகிறேன், உங்களுடைய சமூகத்தை ஒன்றிரண்டு பேரை ஒரு ஜாதிக்கு ஒரு மந்திரியை நியமித்து அந்த ஜாதிக்கே நன்மை செய்து விட்டதாக ஒரு மோசடியை நம்முடைய அரசியல் நடத்துவது போல அந்த மனிதன் போய் ஒரு அம்மா ஒரு லட்சம் கோடி கொள்ளையடிக்கிறான், அவன் சமூகத்திற்கு பங்கிட்டு கொடுப்பதில்லை. ஆனால் அந்த சமூகத்தின் பேராலே அவன் நன்மை அடைகிறான். ஆகவே நான் சொல்லுகிறேன், இந்த பிரதிநிதித்துவ அரசியலில் நீங்கள் மையம் கொள்ளாதீர்கள். ஒருவர் வந்தால் என்ன, இந்த ஒருவரும் உங்களுக்கு இல்லாவிட்டால் என்ன, இந்த மூன்று எம்எல்ஏக்கள் உங்களுக்கு இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, உங்களுடைய ஆட்கள் மந்திரிகளாக இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, இந்த சட்டங்களை தடுத்து நிறுத்த அவர்களால் முடியாது என்று சொன்னால் நீ அந்த ஆட்சி மட்டத்திலே பங்கு கொண்டதின் பலன் என்ன எங்களுக்கு என்று நீங்கள் கேளுங்கள். ஆகவே நான் திரும்ப திரும்ப சொல்லுகின்றேன், இந்த பிரதிநிதித்துவ அரசியலில் நீங்கள் தோற்று போனீர்கள். பனிரெண்டு ஆண்டுகளாக மோடியினுடைய சட்டங்களை தடுத்து நிறுத்த முயன்றீர்கள். சிட்டிசன்ஷிப் ஆக்டை தடுத்து நிறுத்த முடிந்ததா? இந்த மூன்று எம்எல்ஏக்களும் அல்லது நீங்கள் யாரை ஆட்சியில் உட்கார வைத்தீர்களோ அவர்கள் இதை தடுத்து நிறுத்தி விட்டார்களா? அன்றைக்கு மட்டும் மோடிக்கு எதிரானவர்களெல்லாம் நமக்கு எதிரானவர்கள் என்று நீங்கள் கருதுகின்ற அந்த பேதமையிலிருந்து விடுபட வேண்டும். மோடிக்கு எதிரானவர்களெல்லாம் நமக்கு எதிரானவர்களாக இருக்க வேண்டிய தேவையில்லை. அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு உங்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஒரு கட்டத்திலே உங்களுடைய வாக்கை பெறுகிறார்கள், உங்களுக்காக கைதூக்குவார்கள், ஒரு முறை வெளியே வருவார்கள். They will walk out. அதை தவிர உங்களுடைய காரியங்கள் நிரந்தரமாக அவர்களால் நிறைவேறாது. அப்படியானால் நிறைவேறவே நிறைவேறாதா என்பது உங்களுடைய கேள்வியாக இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த போராட்டத்தை உங்களுடைய பிரதிநிதிகளின் வழியாக, not through your M L As, not through your M Ps, not through your ministers, but by yourselves. நீங்களாகவே இதை போராடினால், இந்த போராட்டத்தை கையில் எடுத்தால் நீங்கள் நினைப்பதை வெல்ல முடியும். நான் மீண்டும் சொல்கிறேன், சிங்களவன் ஆண்டால் என்ன, சீனன் ஆண்டால் என்ன, மோடி ஆண்டால் என்ன, நீங்கள் உங்களுடைய உரிமைகளை உங்கள் கையில் எடுத்துக்கொண்டு ஒத்துழையாமை, காந்தி சொல்வது போல ஒத்துழையாமை புரிவீர்களே ஆனால் பிறகு இந்த அரசாங்கம் மண்டியிட்டே தீரும் என்று நான் உங்களுக்கு தீர்மானமாக சொல்லுகிறேன். ஒன்று செய்ய வேண்டாம், வரி கொடுங்கள், வியாபாரம் செய்யுங்கள், எல்லாம் இவர்களோடு ஒத்துப்போங்கள், ஒன்றும் பேசவே வேண்டாம். அவர்களை பற்றி ஒரு நாளும் நாம் நாசகரமாக வேறு எப்படியும் பேச வேண்டாம். ஒன்றே ஒன்றை மட்டும் செய்யுங்கள். தேர்தல் நாளன்று இந்த முதல், அதற்கு முன்னால் உங்களுக்கு ஒரு கருத்து சொல்கிறேன். இந்த பாராளுமன்ற முறையின் மூலம்தான் மோடி உங்களை வீழ்த்துகிறார். இந்த பாராளுமன்ற முறை, மோடி லூயிஸ் ஃபோர்டீன் சொன்னான், state I am the state என்று சொன்னான். நான் தான் நாடு, நான் தான் சட்டம், என்னடா பேசுகிறீர்கள் என்று பிரெஞ்சினுடைய பதினாலாம் லூயிஸ் சொன்னது போல மோடி சொல்லவில்லை. உங்களுக்கு எதிரான எல்லா சட்டங்களையும் பாராளுமன்றத்தில் வைத்து பெரும்பான்மையின் வழியாகத்தான் நிறைவேற்றுகிறார். ஆகவே உங்களுக்கு எது எதிரானதென்றால் பெரும்பான்மையை சார்ந்திருக்கக்கூடிய பாராளுமன்ற முறைமை, சிறுபான்மையினை மிதிக்கின்ற பாராளுமன்ற முறைமை உங்களுக்கு எதிரானது. அப்படியானால் நான் சொல்கிறேன், ஒரு நல்ல ஜனநாயகம் என்பது, ஜனநாயகம் என்பது சிறந்த அமைப்பில்லை. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சியை மாற்ற முடியும் என்கின்ற ஒரே ஒரு சிறப்பை தவிர வேறு ஒன்றுக்கும் ஒரணாவுக்கு அது லாயக்கில்லாத அமைப்பு.
ஆகவே நான் சொல்லுகிறேன், நீங்கள் இந்த பாராளுமன்ற முறையின் மூலம் இதை பெற முடியாது. பெறலாம், அதற்கான சட்டங்களை செய்ய வைக்க உங்களால் முடியாது. எப்பொழுது முடியும் என்று நான் சொல்லுகிறேன். நீங்கள் இந்த பாராளுமன்ற முறையின் மூலமாக எங்களுக்கு எதிரான இத்தனை சட்டங்கள் செய்யப்படுகின்ற போது, நாங்கள் நம்பி வாக்களித்த கட்சிகளெல்லாம் அதை தடுத்து நிறுத்த முடியாத போது, அது மம்தாவாக இருந்தாலும் சரி வேறொருவராக இருந்தாலும் சரி, நீங்கள் வாக்களித்து வாக்களித்து அவர்களை முதலமைச்சர்களாக ஆக்குகிறீர்கள், அவர்களால் அதை தடுத்து நிறுத்த முடியவில்லை. அதற்கு எதிரான கருத்துக்களை பெரும்பான்மை மக்களிடம் போய் அவர்கள் சொல்வதில்லை. எதற்காக சிறுபான்மையானவரான முஸ்லீம்களுக்கு எதிராக சட்டம் செய்யப்பட வேண்டும் என்று பெரும்பான்மையான இந்துக்களிடம் போய் அவர்கள் பேச மாட்டார்கள். நான் காந்தியால் உருவாக்கப்பட்டவன், நான் பேசுவேன், அது வேறு. ஆகவே நான் சொல்லுகிறேன், இந்த பாராளுமன்ற முறைக்கு நீங்கள் ஒரே ஒரு விதத்தில் எதிர்ப்பு தெரிவிங்கள். ஒன்றும் ஒரணா செலவில்லை. இதற்கு காலையில் ஒரு மைல் நடந்து போய் வா வாக்குச்சாவடியில் நீங்கள் வெயிலில் வேர்த்து விறுவிறுத்து ஓட்டு போட வேண்டியதில்லை. வீட்டில் காத்தாடிக்கு கீழே வசதியாக பேசாமல் இருங்கள். நீங்கள் எண்பது லட்சம் பேர் வேங்கை வயலில் தன்னுடைய தான் சார்ந்திருக்கிற அரசியல் கட்சி தனக்கு நீதி பெற்று தர முடியவில்லை, குடிநீரில் மதத்தை கலந்தார்கள், தனக்கு நீதி பெற்று தர முடியவில்லை என்று அந்த மக்கள் தாங்களாகவே போராடுகிறார்கள். நாங்கள் வாக்குச்சாவடிக்கு போக மாட்டோம் என்று போராடுகிறார்கள். ஆனால் அவர்கள் வெல்வது ஏன் சிரமமாக இருக்கிறது என்றால், ஒரே ஒரு கிராமம் என்பதால் புறக்கணித்து விட்டார்கள் நம்முடைய ஆட்சியில். நீங்கள் எண்பது லட்சம் பேர் இருக்கிறீர்கள் தமிழ்நாட்டில். எண்பது லட்சம் பேர், ஏழு ஏ ஒரு எட்டில் ஏழில் ஒரு பங்கு இருக்கிறீர்கள் நீங்கள். நீங்கள் வாக்குச்சாவடிக்கு செல்வதில்லை என்று முடிவெடுத்தால், எண்பது லட்சம் பேர் முடிவெடுத்தால் எது நடக்கும் நடக்காது என்று சொல்லாதீர்கள். Every journey starts in your first step. அதனால் முடியாது என்பது ஒன்றும் கிடையாது. நீங்கள் மனம் வைத்து அமைதியாக, நாங்கள் எந்த எங்களுடைய கட்சிக்காரனே நின்றால், முஸ்லீமே நின்றால் நாங்கள் யாருக்கும் வாக்களிக்கவில்லை என்று சொல்லி நீங்கள் வீட்டிலே இருந்து விட்டால் எண்பது லட்சம் பேர் நீங்கள் செய்கின்ற காரியத்தை ஆந்திரா கடைப்பிடிக்கும், வங்காளம் கடைப்பிடிக்கும், ஒரிசா கடைப்பிடிக்கும், அஸ்ஸாம் கடைப்பிடிக்கும், இந்தியா முழுவதும் நீங்கள் முப்பது கோடி பேர் உங்களை தவிர்த்து விட்டு நாடாள யாராலும் முடியாது. முப்பது கோடி பேர் நீங்கள் இந்தியாவிலே. முதல் போராட்டத்தை இங்கே துவக்குங்கள். முதலிலே நாம் எல்லோரும் சேர்ந்து, நான் ஒரு அயலான், ஆனால் காந்தியால் நான் உருவானவன். ஆகவே உங்களோடு சேர்ந்து உங்களுக்கு போராடுவதற்கு காந்தி உங்களுக்காகத்தான் செத்தார். ஒரு இந்து வெறியன் உங்களுக்கு சார்பாக காந்தி இருக்கிறார் என்று சொல்லி சுட்டு கொன்று விட்டான். ஆகவே சொல்லுகிறேன், அந்த காந்தி கடைப்பிடித்த முறைகள் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு இஸ் இஸ்லாமியர்கள் நிம்மதியாக இருந்தார்கள். இப்பொழுது பத்து பன்னெண்டு ஆண்டுகளாகத்தான் உங்களுக்கு போராட்டம். ஆகவே அந்த பழைய முறை வர வேண்டும் என்று சொன்னால் இன்னும் ஐந்தாண்டு காத்திருந்தீர்கள், பத்தாண்டு காத்திருந்தீர்கள், மூன்றாவது தடவையும் வந்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் பம்பாயிலே வெற்றி பெறுகிறார்கள், உங்களுடைய ஆள் அதிகம் இருக்கிற இடம். மீண்டும் உத்தரப்பிரதேசத்திலே வெற்றி பெறுகிறார்கள், இருபது சதவீதம் நீங்கள் இருக்கிறீர்கள்.
அவன் என்ன சொல்லுகிறான் என்றால், என்னை திட்டுவார்கள், பாஜகவுக்கு உதவி செய்வதற்காக இவன் பேசுகிறான் என்று. நான் உலகத்திலேயே ஒரு முறை கூட ஆதரிக்காத ஒரே ஒரு கட்சி அதுதான். ஒரு முறை கூட நான் அந்த கட்சியை ஆதரித்ததில்லை என்றைக்கும். ஏனென்றால் காந்தியை கொன்றவன் அவன், என்னால் என்னுடைய தாயை கொன்றவனை என்னால் ஆதரிக்க முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆகவே நீங்கள் இதை செய்து பார்த்தீர்களேயானால், உங்களை சார்ந்தே நீங்கள் நின்றீர்களேயானால், ஏற்கனவே நீங்கள் நம்பிய அரசியல்வாதிகள் உங்களுக்கு ஒரு காரியத்தையும் செய்து கொடுக்க முடியவில்லை. நம்முடைய ஆள் என்று இருக்கிறாரே தவிர ஒரு காரியத்தை செய்து கொடுக்க முடியவில்லை. இந்த காரியம் நடக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். ஆகவே நீங்கள் எழுபது எண்பது லட்சம் பேரும் ஒன்று திரளுங்கள், இந்தியாவுக்கு வழிகாட்டுங்கள். முப்பது கோடி பேரையும் திரளுவார்கள். அதற்கு பிறகு அமெரிக்கா திரும்பும், ஜெர்மனி திரும்பும், பிரான்ஸ் திரும்பும், எல்லா முஸ்லீம் நாடுகளும் திரும்பும். இப்பொழுது திரும்புகிறார்கள். அவங்களை பார்த்து திரும்ப பேசாமல் இருக்கிறார்கள். அது ஒரு உள்நாட்டு பிரச்சனை என்று அவர்கள் சொல்லுவார்கள். நாம் என்ன செய்வது என்று இருக்கிறார். பிறகு நாடே முப்பது கோடி பேர் வெளியே நிற்கிறான் என்றால் அது என்ன ஜனநாயகம் என்று காரி துப்புவான் ஜெர்மன்காரன். அது என்ன ஜனநாயகம் என்று அமெரிக்காக்காரன் காரி துப்புவான். ஆகவே இந்த ஒரு முறை பண்ணி பாருங்கள். ஒரு முறை ஓட்டு போடாவிட்டால் நம்ம சமூகத்துக்கு வேறு ஏதாவது கேடு வந்து விட போகிறதா? ஏற்கனவே வந்த கேடுகள் தான் நிலையாக இருக்கின்றனவே, என்ன புதிய கேடு வரப்போகிறது? ஒரே ஒரு முறை நான் சொல்லுகிறேன், உங்களைப் போல ஒவ்வொரு இடத்திற்கும் போக வேண்டும் என்று விரும்புகிறேன். நம்முடைய ரசாக் அதற்கு மிகப்பெரிய துணையாக இருக்கிறார். எல்லா இடங்களிலும் போய் உங்களுடைய, எனக்கு அரசியல் கட்சிகளோடு தொடர்பில்லை, நான் அதை விரும்பவில்லை. எனக்கு அரசியல் உண்டு, அது தனி. உங்களுடைய காரியங்களில் நான் அரசியலை கலக்க மாட்டேன், காந்தியை மட்டும்தான் கலப்பேன். ஆகவே நம்முடைய இமாமை போல மனிதர்களை வைத்து கொண்டு உங்களை சந்திப்பது, உங்களுக்கு இந்த கருத்துக்களை எடுத்து சொல்வது, நீங்கள் சரி என்று கருதினால் நாம் மாவட்ட வாரியாக பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவது, அந்த ஆர்ப்பாட்டங்களின் வழியாக நாம் மீண்டும் தொகுக்கப்படுவது, அப்படி தொகுக்கப்பட்ட பிறகு மீண்டும் ஒரு நாள் பெரிய மாநாடாக ஆகி இந்த முடிவை எடுத்துவிட்டு ஒரே ஒரு தேர்தலில் மட்டும் சோதனை செய்து பார்ப்போம், வாக்களிப்பதில்லை என்று எண்பது லட்சம் பேருடைய சோதனை முப்பது கோடி பேருடைய சோதனையாக மாறி இந்த காரியத்தை உலகம் உற்று நோக்கி அழுத்தம் கொடுக்க தொடங்கினால் இந்தியா என்ன பண்ணும்? செய்து விடுவார்களா? இந்தியா என்ன செய்ய முடியும்? ஆகவே நான் சொல்லுகிறேன், எல்லா மக்களும் சமமாக வாழுகின்ற, எல்லாரும் இந்நாட்டு மன்னர். பாரதி சொல்லுகிறான், எல்லாரும் ஓர் விலை, எல்லாரும் ஓர் நிறை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர் ஆம், எல்லாரும் இந்நாட்டு மன்னர் ஆமாம், இந்நாட் எல்லாரும் இந்நாட்டு மன்னர். திருப்பி திருப்பி சொல்லுகிறான், எல்லாரும் இந்நாட்டு மன்னரா? சிட்டிசன்ஷிப் ஆக்டிலே முஸ்லீம் கிடையாது, அவருக்கு மட்டும் இந்த நாட்டில் குடியுரிமை கிடையாது. ஆகவே நான் சொல்கிறேன், இது ஒன்றுதான் வழி என்று எனக்கு படுகிறது. காந்தி சொன்னதை வைத்து உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். நான் ஒரு அயலான், ஆனாலும் உங்களோடு முன்வரிசையில் இருக்க நான் தயாராக இருக்கிறேன். ஏனென்றால் உங்களுக்காக மற்றவர்கள் போராடுகின்ற நிலை வருகிற போது உங்களுடைய கருத்துக்கு இன்னும் ஆக்கம் கிடைக்கும்.
நான் குண்டாசிலே இது வலிமை அடைந்தால் என்னை தூக்கி விடுவார்கள், இது வலிமை அடையவில்லை என்றால் இப்படியே விட்டு விடுவார்கள், இவன் என்ன கத்திட்டு போகிறேன் என்று விட்டு விடுவார்கள். இது வலிமை அடைந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கின்ற நிலைமை ஏற்பட்டால், நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொல்வார்கள், பிஜேபிக்கு ஆதரவாக நாம் ஓட்டு போடாமல் இருக்கப் போகிறோம். அந்த கருத்தை தான் இவர் விதைக்கிறார்கள். மோடி அதைத்தான் சொல்லுகிறார், நீங்கள் எப்பொழுதும் எனக்கு எதிரானவனுக்கு ஓட்டு போடுங்கள், நீங்கள் எதிரானவனுக்கு ஓட்டு போட்டால்தான் இந்து ஓட்டு கன்சாலிடேட் ஆகும், ஒன்றாக திரளும். ஆகவே நீங்கள் உங்களிடம் ஒரு காலத்திலும் ஒரு வாக்கு கேட்கவில்லை, நீங்கள் எதிரிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தான் விரும்புகிறார். நானும் உங்களுக்கு சொல்லுகின்றேன், நீங்கள் வாக்களிக்காதீர்கள் என்று சொல்வதன் மூலம் பிஜேபிக்கு ஆதரவில்லை, பிஜேபிக்கு கடுமையான எதிர்ப்பு, உலக பார்வையை ஈர்ப்பதற்கான வழிமுறை என்று சொல்லி இதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று கேட்கிறேன். உங்களோடு சேர்ந்து பயணிக்கவும் உங்களுக்காக குண்டாசிலை என்னை பிடித்து வைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இருக்கின்றேன் நான்.